நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது. இறைவன் உலகை படைக்கிறார். அவர் ஏதோ ஒரு பயனுக்காக படைக்கிறார். அது அவருக்கு தெரியும். அவரால் படைக்கப்பட்ட நமக்கும் அந்த பயன் தெரிய வேண்டும். அவர்தான் தெரிவிக்க வேண்டும். அவரோ சர்வ வல்லமை படைத்தவர். இதற்காகத்தான் படைத்திருக்கிறேன் என்று நம்மிடம் சொல்லிவிட்டால் அதன்படிதானே நாம் நடந்தாக வேண்டும். அவருடைய எண்ணத்துக்கு அவருடைய சங்கல்பத்துக்கு மாறி நடக்கும் சக்தி நம்மிடம் இல்லை. அப்படி இருக்கும்போது ஏதோ உலக இன்பத்தில் நாம் ஈடுபடுகிறோம், சிற்றின்பத்தில் ஈடுபட்டு பேரின்பமாகிற பகவானுடைய பக்தியை விடுகிறோம் என்றெல்லாம் புராணங்களில் காணப்படுகிறதே, அது எப்படி நம்ம இஷ்டத்துக்கு வாழ முடியும்? ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தால் முதலாளி சொல்படிதான் கேட்க வேண்டியிருக்கிறது. நம்ம இஷ்டப்படி இருக்க முடியாது. சிறு பிள்ளை பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசு வரை பெற்றோர் சொன்னபடிதான் கேட்க வேண்டியிருக்கிறது. நம்ம இஷ்டத்துக்கு இருக்க முடியாது. டிராபிக் ரூல்ஸ் சொன்னபடிதான் வண்டி ஓட்ட முடிகிறது. நம்ம இஷ்டத்துக்கு முடியாது. இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள். இதுவே நம்மால் நம்ம இஷ்டத்துக்கு இருக்க முடியவில்லை. அப்படி இருக்கும்போது சர்வ வல்லமை அவருடைய ஞானத்துக்கும் சக்திக்கும் அளவேது. அப்படி இருக்கிறவர் என்னை படைத்து இதுதான் பயன்னு சொன்ன பிற்பாடு என் இஷ்டத்துக்காக வாழ முடியும்? இது எதனால் இப்படி நடக்கிறது? ஒண்ணு, இப்படி இருக்க வேண்டும்னு அவரே நினைக்கிறார்னு பொருள். இல்லை என்னால் என்னால் எப்படி முடிவெடுத்து நடக்க முடியும்? சரி, நான் ஒழுங்காகவே இருக்கிறேன்னு வைத்துக் கொண்டால் புராணங்கள் எல்லாம் அப்படி ஒத்துக்கொள்ளவில்லையே. ஆழ்வார்கள் பாசுரங்களிலும் அந்நாள் நீ தந்த ஆக்கையின் வழி உழல்வேன், உன் விருப்பப்படி நான் வாழவில்லை, நீ ஏதோ நினைத்து என்னை படைத்தாய், அந்த பயனே என்னிடம் இல்லை, நான் ஏதோ உழன்று கொண்டிருக்கிறேன், மாறி மாறி பிறக்கிறேன் என்றெல்லாம் அழுகிறார்கள். கேள்வி, அப்படி கூட நடக்குமா? நடக்க முடியுமா? அவர் எந்த பயனுக்காக படைத்தாரோ அதை தாண்டி என்னால் நடக்க முடியுமா? பதில் பார்ப்போம். அவர் ஒரு பயனுக்காக படைத்தது, நாம் முக்தி அடைய வேணும்னு ஆசைப்பட்டது, ஒவ்வொருவரும் வைகுந்தத்துக்கு வந்து சேர வேணும்னு அவர் விருப்பப்பட்டு படைப்பது, இதெல்லாம் உண்மை. அவர் சங்கல்பத்தை நம்மால் மீற முடியாது என்பதும் உண்மை. கூடவே இத்தனை பண்புகள், இத்தனை பெருமைகள், மேன்மைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய இறைவனிடத்தில் கூடவே ஒரு குணம் இருக்கிறது. ஜீவர்களின் சுவாதந்திரத்தை அனுமதிப்போம் என்கிற ஒரு குணம். அதாவது படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஃப்ரீ will இருக்கிறது. தானாக சிந்தித்து முடிவெடுத்து செயலாற்றும் தன்மை. அதை பெருமான் அனுமதிக்கிறார்.
நீயாக சிந்திப்பாய், நீயாக முடிவெடுப்பாய், உன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாய். அதெல்லாம் கிடையவே கிடையாது. உனக்கு அந்த ஃப்ரீடம் நான் கொடுக்கவே இல்லை. நான் விருப்பப்பட்டபடி அப்படியே நடப்பாய் என்று அவர் நினைப்பதில்லை. அப்படி நினைத்து விட்டால் இந்த வம்புகளுக்கே இடமில்லை. அவர் எதற்காக படைத்தாரோ அப்படி இருந்து விடுவோம். அவர் படைப்பதையும் செய்து எந்த பயனுக்காக படைத்தேன் என்று வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், ஆச்சாரியர்கள் இவர்கள் எல்லார் மூலம் அறிவித்து இத்தோடு நிறுத்தாமல் இதெல்லாத்தையும் தெரிந்து கொண்டு நீயாக சிந்தித்து நல்லதாக முடிவெடுத்து வாழ்வாய். அப்படி நீ நல்லவனாக வாழ்ந்தாய் என்னால், நீயும் விருப்பப்பட்டாய் என்றால் முக்தி அளிக்கிறேன். இதுதான் அவர் உள்ளத்தில் இருப்பது. நமக்கே தோன்றும், இது எதற்கு இந்த ஒரு ஃப்ரீடத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார்? இதில் நமக்கே ஒரு ஆசை இருக்கும், கண்டிப்பா ஃப்ரீடம் வேண்டும், யாருக்கு தான் வேண்டாம். ஆனால் நாம் என்ன நினைப்போம் என்னால், அவர் அந்த சுவாதந்திரியம் ஃப்ரீடம் எனக்கு தரட்டும், ஆனால் அதை கொண்டு நானாக எதை எதையோ செய்யும் ஃப்ரீடம் வேண்டாம், இதுதானே சொல்ல வேண்டும். ஆனால் அவர் எதையும் செய்யும் ஃப்ரீடம் கொடுத்திருக்கிறார். அதனால் தான் நாமே நன்மை தீமை சீர்தூக்கி பார்த்து நம் பகுத்தறிவாலே இதுதான் அவர் விருப்பப்படுவது செய்ய வேண்டும்னு நாம் முடிவெடுத்து செய்ய வேண்டும். அதில் அவர் ரொம்ப திருப்திப்படுகிறார். நாம் அப்படி முடிவெடுக்காமல் எப்படியோ வாழ்ந்துவிட்டு அவர் ஏன் எனக்கு இந்த ஃப்ரீடம் கொடுத்தார், கொடுத்திருக்க வேண்டாம் தான். ஆனால் அதுதான் கடவுள், அதுதான் இறைவன். அவர் கொடுத்திருக்கிறார்ங்கிறது தான் உண்மை. அவர் கருணையே உருவானவராக இருக்கிறார். நான் எத்தனை தப்பு செய்தாலும் மன்னிக்கிறார், என் வேண்டுகோள்களை ஏற்கிறார். இதெல்லாம் அவருடைய தன்மைன்னு ஒத்துக்கொள்கிறோமே. அதே போல இதுவும் அவருடைய ஒரு பண்பு. நாம் தலையில் கத்தியை வைத்து நான் விருப்பப்பட்டபடி நடப்பாய்ன்னு சொல்ல மாட்டார். எனக்கு ஒரு ஃப்ரீடம், ஒரு சுவாதந்திரத்தை கொடுத்து நீயாக முடிவெடுத்து நல்ல கர்மங்களை செய், அதன்படிக்கு உன் வாழ்க்கை அமையும் என்றுதான் நம்மை விட்டு வைத்திருக்கிறார். இது அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை, பண்பு. இது இருக்கிறது என்று ஏற்றுக்கொண்டுதான் நாம் நடந்தாக வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.